கர்த்தராகிய இயேசுவின் திருநாமத்தில் வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 172வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இதற்கு முன்னதாக நடந்த வேத வினாவிட போட்டிகள் அனைத்திற்கும் உங்களுக்காக நான் பரிசை அனுப்ப காத்துள்ளேன். தாமதத்திற்கு மன்னித்துக் கொள்ளவும். ஒரு சில வேலைகளின் காரணமாக உங்களுக்கு பரிசுகளை அனுப்ப முடியவில்லை. ஆனால் சீக்கிரமாக உங்களுக்கு பரிசுகள் உங்கள் கரங்களிலே வந்து சேரும். தொடர்ந்து அடியானுடைய ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே நாம் ஒரே எண்கள் ஒருவர் வாழ்க்கையில், ஒரே எண்கள் ஒருவர் வாழ்க்கையில் என்ற தலைப்பின் கீழாக நாம் இந்த வேத வினாவிடை நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறோம். இதற்கு எப்படி பதிலளிப்பது என்று சொன்னால், ஒரு நம்பர் ஒன்று சொல்வேன். அந்த எண் 2 முறை ஒருவருடைய வாழ்க்கையிலே சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். இப்பொழுது எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேனே, 30 அப்படிங்கிற ஒரு எண். இந்த 30 என்ற எண் 2 முறை யாருடைய வாழ்க்கையில் பொருந்துகிறது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இப்போ இந்த கேள்விக்கான விடையை கண்டுபிடிங்களே பார்க்கலாம். இது ஒரு எடுத்துக்காட்டான கேள்வி. 30 என்ற எண் 2 முறை ஒருவருடைய வாழ்க்கையிலே சம்பந்தப்பட வேண்டும். யாருடைய வாழ்க்கையிலே சம்பந்தப்படும்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏறக்குறைய 30 வயதில் ஞானஸ்நானம் பெற்றார். 30 வெள்ளிக்காசுக்காக அவர் காட்டி கொடுக்கப்பட்டார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படி என்றால் 30 2 முறை பொருந்தக்கூடிய நபர் யாரு? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இப்படியாக இந்த நாளின் கேள்விகள் அமையப் போகிறது. ஓகே, இந்த நாளின் முதலாவது கேள்விக்குள் நாம் செல்வோம். 3 என்ற எண் ஒருவருடைய வாழ்க்கையிலே 2 முறை சம்பந்தப்பட்டிருக்கும். 3 என்ற எண், 3 என்ற எண் கொஞ்ச நேரம் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் பதில் சொல்ல முடியவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு க்ளூ கொடுக்கப்படும். 3 என்ற எண் 2 முறை சம்பந்தப்படுகிற ஒரு நபர் யார்? இதுதான் முதலாவது கேள்வி. சரி, நான் பதிலை சொல்லிவிடுகிறேனே, ஆனால் எப்படி என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். பேதுரு 3 என்ற எண் 2 முறை அவருடைய வாழ்க்கையில் வருவதை நம்ம பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். 3 என்ற எண் 2 முறை அவருடைய வாழ்க்கையிலே வருவதை நாம் பார்க்கலாம். எப்படி?
3 என்ற எண் 2 முறை பேதுருடைய வாழ்க்கையில் வருவதை நம்ம பார்க்கலாம். அடியேன் விடையை சொல்கிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை 3 முறை அவர் மறுதலித்தார். 3 முறை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பேதுருவிடம் 3 முறை நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா அப்படின்னு சொல்லி 3 முறை கேட்கிறத நம்ம பார்க்கிறோம். முதலாவது கேள்விக்கான விடை பேதுரு. ஓகே, இரண்டாவது கேள்விக்கு சொல்லுவோமா? 12 12 2 12 இவருடைய வாழ்க்கையில வரும். யார் இவர்? 12 2 முறை இவருடைய வாழ்க்கை சரித்திரத்தில் 12 12 என்று வருவதை நம்ம பார்க்கிறோம். அவர் யார் என்பதையும் என்ன சம்பவம் என்பதையும் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். 12 என்ற எண் 2 முறை இவருடைய வாழ்க்கை சரித்திரத்தில் வருவதை நம்ம பார்க்கிறோம். சிந்திக்க தூண்டும் கேள்வி இது. இந்த நாளின் இரண்டாவது கேள்வி. ஒரே எண்கள் ஒருவர் வாழ்க்கையில் கண்டுபிடிங்க பார்க்கலாம். 12 12. சில கேள்விகளுக்கு ஒரு பதிலை நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க, அதாவது ஒரு எண்ணை கண்டுபிடிச்சிருவீங்க. அதே எண்ணில் இன்னொரு காரியம் கண்டுபிடிக்கிறதுக்கு சில நேரத்தில் கஷ்டமா இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பது விடை. 12 வயதில் அவர் தேவாலயத்தில் போய் உரையாடி கொண்டிருக்கிறார். அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு 12 சீடர்கள் இருந்தார்கள் என்று நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். 12 12 என்பதற்கான விடை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த நாளின் மூன்றாவது கேள்விக்கு செல்வோமா? ஏற்கனவே 3 3 என்று பார்த்தோம். மறுபடியும் ஒரு 3 3 இன்னொருடைய வாழ்க்கையிலும் இந்த எண் பொருந்துவதை பார்க்கலாம். 3 3. பழைய ஏற்பாட்டில் ஒரு நபர், பிரபலமான ஒரு நபர், 3 3 என்ற எண் அவருடைய வாழ்க்கையில பொருந்துவதை நம்ம பார்க்கலாம். யாருடைய வாழ்க்கையாக இருக்கும், யாருடைய சரித்திரமா இருக்கும், சற்று சிந்திச்சு பாருங்க. 3 3. நான் விடையை சொல்றேன், கண்டுபிடிங்க. தானியேல். தானியேல் என்பது விடை. 3 3. இவருடைய வாழ்க்கையில இந்த 3 3 2 முறை வருகிறது. அது என்ன சம்பவம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள், அல்லது என்ன காரியம் என்பதை நீங்கள் யோசித்து கண்டுபிடிக்க வேண்டும். 3 3. தானியேல் தினமும் 3 வேளை ஜெபித்தார். தானியேல் தினமும் 3 வேளை ஜெபித்தார். தானியேலுக்கு 3 நண்பர்கள் இருந்தார்கள். அனனியா, அசரியா, மிசாயேல் என்ற 3 நண்பர்கள் இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். இந்த கேள்விக்கான விடை தானியேல். ஓகே, இந்த நாளின் நான்காவது கேள்விக்கு நாம் செல்வோம். 40 40 40 40. பழைய ஏற்பாட்டிலுள்ள ஒரு நபர். 40 40.
இந்த 40 என்ற எண் வேதாகமத்தில் பல இடங்கள் வருவது பார்க்கிறோம். ஒருவருடைய வாழ்க்கையில இந்த எண் 2 முறை சம்பந்தப்படுகிறது. 40 40. யார் கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாம். எல்லாமே ஒரு பிரசித்தி பெற்ற நபர்கள், வேதாகமத்திலே நமக்கு தெரிந்த நபர்கள். 40 40. மொத்தம் 7 கேள்விகள். இது 4வது கேள்வி. 40 40. மோசே 40 நாட்கள் மலையின் மேல உபவாசத்தோடு இருந்ததை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக ஆண்டவர் 40 நாள்ல நீங்க கானான் தேசத்தை அடைவீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் செய்ததை நம்ம பார்க்கிறோம். ஆனா அவங்களுடைய பாவத்தினால 40 வருடங்கள் எடுத்ததாக பார்க்கிறோம். 40 40 என்பது இதற்கான விடை மோசே என்று பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளின் 5வது கேள்விக்கு நாம் செல்வோம். மறுபடியும் 3 3. மறுபடியும் 3 3. பழைய ஏற்பாட்டில் ஒரு நபர், இவருடைய வாழ்க்கையில 3 3 என்ற எண் பொருந்துகிறத நம்ம பார்க்க முடிகிறது. 2 முறை வருகிறத பார்க்கிறோம். 3 3. ஒரு தீர்க்கதரிசி, 2 எழுத்து பெயருடைய தீர்க்கதரிசி. இவருடைய வாழ்க்கையில 2 முறை 3 என்ற எண் சம்பந்தப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். 3 3. விடை யோனா தீர்க்கதரிசி. சரிங்களா? யோனா தீர்க்கதரிசியினுடைய சம்பவத்தை யோசித்து பாருங்கள். அவருடைய வாழ்க்கையில 2 முறை 3 3 என்று வருவதை பார்க்கலாம். எங்க? 3 3. ஓகே, யோனா மீன் வயிற்றுல 3 நாள் இருந்ததை நம்ம பார்க்கிறோம். 3 நாள் யோனா மீனின் வயிற்றில் இருந்தார். நினிவேயின் பிரயாண தூரம் 3 நாட்கள். இந்த நினிவே பட்டணத்தை ஆண்டவர் அழிக்க போறார் அப்படின்னு சொல்லும் பொழுது அது 3 நாள் பிரயாண தூரம் அங்கே இருந்ததாக நம்ம வேதாகமத்தில் நம்ம படிக்கிறோம். அப்படி என்றால் விடை என்பது யோனா. ஓகே, 6வது கேள்விக்கு செல்வோம். 7 7. 7 7 என்ற எண் யாருக்கு பொருந்தும்? 2 முறை 7 என்ற எண் வருவதை நம்ம பார்க்கிறோம். யாருடைய வாழ்க்கையில பொருந்தும்? டைரக்டா அந்த எண் சொல்லப்படாவிட்டாலும் அவர்கள் வாழ்க்கையை சம்பந்தப்படுத்தி பார்க்கும் பொழுது 7 என்று சொல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி என்றால் இவர் பழைய ஏற்பாட்டை சார்ந்தவர். இவருடைய வாழ்க்கையில 7 7 என்ற எண் 2 முறை சம்பந்தப்படுவதை பார்க்கிறோம். 2 காரியங்கள் வருவதை நம்ம பார்க்கலாம். யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இவர் பிரபலமான ஒரு நபர். இவர் பேருக்கு 3 எழுத்து, தமிழ்ல 3 எழுத்து.
அநேகருக்கு பிடித்தமான நபர் தாவீது. தாவீது இந்த 7 7 என்ற எண்ணுக்கு சொந்தமாறாரு. எப்படி அப்படிங்கிறத சொல்லுங்களேன் பார்க்கலாம். இப்போ யோசிங்க நீங்க. நான் விடையை சொல்லிட்டேன். இப்போ நீங்க யோசிக்கலாம், அந்த 7 7 என்று எப்படி நம்ம அதுக்கு விளக்கம் கொடுக்கலாம். 7 7. தாவீது தேவனை 7 முறை துதித்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். 7 முறை ஆண்டவரை துதிக்கிறார். அதே போல தாவீதுக்கு எத்தனை சகோதரர்கள் இருந்தாங்க? 7 சகோதரர்கள் இருந்தாங்க. இவர் 8வது. 7 7 என்பது இந்த தாவீதினுடைய வாழ்க்கைக்கு பொருத்தமாகிறத நம்ம பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளின் கடைசி கேள்வி, 7வது கேள்வி. மறுபடியும் 3 3. எத்தனை பேருடைய வாழ்க்கையில இந்த 3 3 சம்பந்தப்படுத்தி பாருங்களேன். 3 3. புதிய ஏற்பாட்டில் உள்ள ஒரு நபர், அநேக புத்தகங்களை புதிய ஏற்பாட்டில் எழுதின நபர், வல்லமையான ஒரு ஊழியக்காரர், அப்போஸ்தலனாகிய பவுலுங்க. 3 3 அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த நம்பர்ல அவர் பொருந்துகிறத பார்க்கிறோம். அப்படி என்றால் அது எப்படி? இப்போ நீங்க கண்டுபிடிங்க. 3 3 என்ற எண் எப்படி பவுலுடைய வாழ்க்கையில பொருந்தும்? ரொம்ப எளிதான ஒரு கேள்வி. பவுலாகிய மாறிய சவுல் ஆரம்பத்திலிருந்தே அவருடைய வாழ்க்கையை அப்படி வாழ்க்கை சரித்திரத்தை அப்படி சீர்தூக்கி பாருங்க, தெரியும் நமக்கு. 3 3 என்ற எண் 2 முறை வருவதை நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல இவரை பற்றி அதிகம் போடப்பட்டிருந்தாலும், ஆனால் விடை என்பது ஒன்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருக்குது, இன்னொன்று 2 கொரிந்தியர்கள் இருக்குது. ஆண்டவர் சவுலாக இருந்த பொழுது அவரை சந்திக்கும் பொழுது 3 நாள் புசியாமலும் குடியாமலும் பார்வையற்றிருந்தது நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். 3 நாள். அதன் பிறகு நீங்க 2 கொரிந்தியர் புஸ்தகத்தில் வந்தீங்கன்னு சொன்னா அங்க 3 தரம் நான் மிலாறுகளால் அடிபட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. 3 தரம் நான் மிலாறுகளால் அடிபட்டேன் அப்படின்னு சொன்னா 3 3 என்பதற்கான விடை பவுல் என்று பார்க்கிறோம். ஓகே, இந்த நாள்ல ஒரே எண்கள் ஒருவர் வாழ்க்கையில் என்ற தலைப்பின் கீழாக வேத வினாவிடை நிகழ்ச்சியில கேள்விகளை நம்ம பார்த்தோம். எல்லாரும் உற்சாகமாய் கலந்து கொண்டீர்கள். உங்கள் யாவருக்கும் நன்றி. தொடர்ந்து நம்முடைய நிகழ்ச்சி தொய்வில்லாமல் நடைபெறும். ஆகவே நீங்கள் மிஸ் பண்ணாதுங்க. நான் தொடர்ச்சியாக இனிமே உங்களுக்கு கேள்விகளை கேட்டு பரிசுகளை கொடுத்து கொண்டிருப்பேன். அடுத்ததாக ஒரு விசேஷித்த ஒரு போட்டி ஒன்று நடக்க போகிறது. என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு பாடல் போட்டி. அது எந்த வகுப்பினருக்கு எத்தனை வயது முதல் எத்தனை வயது வரை என்பதையும், எப்பொழுது என்பதையும், பரிசு பெற தகுதிகள் எது என்பதையும், எல்லா விதிமுறைகளையும் பற்றி நான் உங்களுக்கு சீக்கிரமாக சொல்லுவேன். ஆகவே அதற்கு நீங்கள் ஆயத்தமாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், முதியவர்கள் என்று தனித்தனியாக நடைபெறும். சரிங்களா? ஆகவே அதற்கு நீங்கள் ஆயத்தப்பட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடியேன் இதற்கு முன்பாக நடைபெற்ற இந்த வேத வினாவிடை போட்டிகளுக்கான பரிசுகளை கொடுத்து முடித்த பின் இந்த போட்டியை பற்றி உங்களுக்கு நான் அறிவிப்பேன். ஆகவே நீங்கள் ஆயத்தப்படும்படிக்கு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.